தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி கிழக்கு ஒன்றிய இளைஞர் அணி சார்பில் கலைஞர் பிறந்தநாள் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் விழாவில் எம் எல் ஏ திரு சண்முகையா உரையாற்றினார்.
திரு செந்தூர் பாலகிருஷ்ணன் அவர்களே, கழகத்தினுடைய இளம் பேச்சாளரும் தூத்துக்குடி மத்திய ஒன்றியத்தின் இளைஞர் அணி செயலாளர் அருமை சகோதரர் சண்முக நாராயணன் அவர்களே, மற்றும் முன்னிலை பொறுப்பை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் பால்துறை அவர்களே, மைக்கேல் அருள் ஸ்டாலின் அவர்களே, ஒன்றிய இளைஞரணிய துணை அமைப்பாளர்கள் சுரேஷ் பிரபு அவர்களே, மரிய அருள் பாரி அவர்களே, இசைக்குமுத்தர் அவர்களே, அனைத்து கழகத்தினுடைய முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடகத்தினர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று முத்தமிழறிஞர் கலைஞரனுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா. நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்கும் பொழுது தமிழக தமிழக மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் மண்ணுக்காக அவர் குரல் கொடுத்தவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழகத்தில் ஐந்து முறை முதலமைச்சர், பதிமூன்று முறை நின்ற தேர்தலெல்லாம் வென்ற தலைவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவர் ஆட்சி பொறுப்பேற்கும் இருந்து மக்களுக்காக கல்வி, சுகாதாரம், வளர்ச்சி திட்டங்கள், பல்வேறு திட்டங்களை உருவாக்கியவர் தான் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அதே வழியில் நம்மளுடைய மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போட்டியிடுகிறார். போட்டியிட்டு அதிகமான வாக்குகளை எல்லாம் பெற்று முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய பிள்ளையாக உழைப்பால் உழைப்பால் வென்றவர் தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய பிள்ளையாக நம்மளுடைய மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள். முதலமைச்சர் அவருடைய முழுமையாக தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டும், தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டும், தமிழ் மண்ணை காப்பாற்ற வேண்டும். அவருடைய நோக்கம் ஒரே நோக்கம்தான். தமிழகத்தினுடைய மக்களுக்கெல்லாம் முழுமையான வளர்ச்சி திட்ட பாதைகளை கொண்டு சென்று கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம், பல்வேறு திட்டங்களை இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்றவர் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது கொரோனா காலம், கொரோனா காலங்கள் இருந்தும் கூட மாண்புமிகு தம் முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்காக நகர பேருந்தில் விடியல் பயணம், விடிய பயணத்தில் பயன்பெறும் பயன்பெறும் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐம்பத்தி எட்டு லட்சம் நபர்கள் மகளிர்கள் பயணம் செய்கிறார்கள். அந்த பயணம் செய்கின்ற ஒரு நபர்களுக்கு எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேவிங்ஸாக அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருப்பாங்க. அக்கா, தங்கை, அம்மா எல்லாம் இருப்பாங்க. விடியல் பயணத்தில் போயிட்டு இருக்காங்க. அப்போ மூணு பேர்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா ஒரு வீட்டுக்கு உங்களுக்கு மிச்சம் மீதி இருக்கு. அதே மாதிரி கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம், மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அதாவது செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் துவங்கப்பட்டது. இதுவரை பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையில இருபத்தி ரெண்டு மாதம் வாங்கியிருக்காங்க. ஒரு வீட்டில் மகளிர்ல அம்மாமார்கள் அவங்கெல்லாம் இல்லத்தரசிகள் ஆயிரம் ஆயிரம் ரூபா வாங்கி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இதுவரை வாங்கியிருக்காங்க. முதலமைச்சர் வந்து இதுவரை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் நபர்கள் பயன்படுறார்கள் மகளிர்கள். அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் உங்களுக்கு மாசம் ஆயிரம் ஆயிரம் ரூபா. அதுல நாலு லட்சம் மாணவிகள் பயன்படுறாங்க. நாலு லட்சம்னா ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ஒரு வீட்டுல. அதே மாதிரி மாணவர்களுக்கு மாசம் ஆயிரம். அப்போ ஒரு வீட்டுல என்ன ஆகுதுன்னா ஆயிரம் ஆயிரம் ரூபா கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ஆயிரம் கிடைக்கும். அப்போ வருஷத்துக்கு இது ஒரு பன்னிரெண்டாயிரம். பஸ்ல ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா மாசம் ஒரு ரெண்டாயிரம். மாசம் ரெண்டுனா வருஷத்துக்கு என்ன ஆகுது? அதுல ஒரு இரு இருபத்தி நாலாயிரம் ரூபா. கல்லூரியில் படிக்கின்ற குழந்தைகள் இருந்தா அவங்களுக்கு மாசம் ஆயிரம், கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தாறாயிரம் ரூபாய் சில வீட்டுல பயன்படுறாங்க. பார்த்துக்கோங்க. அதுவும் மகளிருக்காக நம்மளுடைய முதலமைச்சர் வந்து இப்படியே பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்கக்கூடிய முதலமைச்சர். மக்களை தேடி மருத்துவம் பார்த்தீங்கன்னா வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி போகணும். இது அவங்க வீட்டிலேயே வந்து தன்னார்வலரை கொண்டு அவங்களுக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, என்ன நோய், அவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குது கண்டறியப்பட்டு மாத்திரைகள் கொடுக்கப்படுகிறது. மருந்து மாத்திரைகள் கொடுக்காங்க. அதுல எவ்வளவு பேர் பயனடைகிறாங்க? ரெண்டு கோடியே நாலு லட்சம் பேர் பயனடைகிறாங்க. அது மாதிரி முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம், மாணவ செல்வங்கள் கிட்டத்தட்ட ஒரு பள்ளிக்கூடத்துல ஐம்பது மாணவர்கள் மாணவிகள் இருந்தாங்கன்னா ஒரு முப்பது பேர் சாப்பிடாம தான் வராங்க காலையில. அவங்களுடைய கஷ்ட சூழ்நிலை, ஏழை எளிய மாணவர்கள் ஒரு சில நேரங்களில் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போ இவங்க அம்மா அப்பா வேலைக்கு போகணும், அப்போ குழந்தைகளுக்கு சமைச்சு கொடுத்துட்டு போக முடியல. அதனால அதுல பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவ செல்வங்கள் பயனடைகிறாங்க. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் எப்படி சிறப்பாக ஆட்சி செய்து கொடுத்தாரோ அதே மாதிரி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் சிறப்பாக தமிழகத்துக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்கின்ற முதலமைச்சர். எல்லாருக்கும் எல்லாம் வாக்களிச்சாலும் சரி வாக்களிக்காட்டாலும் சரி எல்லாம் பயனடைகிறாங்க. அதிமுக காரன் பயனடைகிறாங்க. அப்படி பார்த்தா நம்ம திமுக காரங்க மட்டும்தான் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கல. அண்ணா திமுக காரன், பிஜேபி காரன், மாற்று கட்சிக்காரங்க ஃபுல்லாவே ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. உண்மையா உழைக்கிற தொண்டர்கள் கிடைக்கல.
காரணம், அது முதல் நாள் ரெண்டாவது நாள் அதில் கொஞ்சம் சர்வர் ப்ராப்ளம் ஆச்சு. அதில் இவங்களுக்கு நம்ம அதுவும் நம்ம ஆட்கள் கிடைக்கல, ரொம்ப கஷ்டம். என்னன்னா இப்போ அதனால முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து ஒரு
வருகை தந்து சிறப்புரையாற்றி கொண்டு சிறப்புரையாற்றிய நமது ஆற்றல்மிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி எம் சி சண்முகையா அவர்களை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஆர் சரவணகுமார் அவர்களுக்கும் சீரும் சிறப்புமாக சிறப்புரையாற்றிய தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் செந்தூர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் கழக இளம் பேச்சாளர் கோ சண்முக நாராயணன் அவர்களுக்கும் இளைஞரணி சார்பாகவும் கிழக்கு ஒன்றிய ஒன்றியம் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது சார்பு அணிகள் சார்ந்த மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிர் அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் அணி நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.